AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விஸ்வாஸ் வருடம் தை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் மாசி மாதம் பதினாறாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன், ஆறாம் இடத்துல ராகு, ஏழாம் இடத்துல சனி, பத்தாம் இடத்துல குரு, பன்னெண்டாம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா பிப்ரவரி மூன்றாம் தேதி புதன் ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார். பிப்ரவரி ஐந்தாம் தேதி சுக்கிரன் ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார். பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி சூரியன் ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார். பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய் ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார். பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி உங்க ராசிக்கு அதிபதி புதன் வக்ரநிலை பெறுகிறார். இதான் இந்த மாத கிரக பயிற்சிகள். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாசத்துல எப்படி இருக்கும் பாருங்க. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது கண்டக சனி காலம். ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் வந்து உங்க ராசியை பார்த்துட்டே இருக்கிறார். கண்திஷ்டி நிறைய வரும் குடும்பத்துல, வேலைப்பளு இருக்கும், அலைச்சல் இருக்கும், உடம்பு அசதி, சோம்பல் இதெல்லாம் இருக்கும். ஏன் அப்படின்னா சனி பகவான் உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். அதே போல பத்தாம் இடத்துல குரு இருக்கிறார். ஈசனார் ஒரு பத்திலே தலை ஓட்டிலே இருந்து உண்டதும் பத்துக்கு குரு வந்த போது சிவனை பிச்சை எடுத்தார். அப்ப பத்தாம் இடத்துல குரு இருக்கக்கூடிய காலகட்டத்துல உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல, தொழில் சார்ந்த விஷயத்துல, வியாபாரம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்கெல்லாம் பாருங்க, மேல் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளக்கூடாது. அதே போல அவசரப்பட்டு வேலையை விடக்கூடாது. இந்த விஆர்எஸ் கொடுக்கறது இதெல்லாம் பத்தாம் இடத்துல குரு இருக்கும்போது தான் கொடுப்பாங்க. அப்ப உத்தியோகம் சார்ந்த விஷயத்தெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு வியாபாரம் பண்றீங்க அப்படின்னா பத்தாம் இடத்துல குரு வந்து கிட்டத்தட்ட பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரையும் இருப்பார். அப்போ ஜூன் மாதம் வரையும் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, வரக்கூடிய கஸ்டமர்லாம் கவனமாக பேசணும். அப்போ பத்தில் குரு இருக்கும்போது உத்தியோகம், தொழில், வியாபாரம் இதெல்லாம் ரொம்ப விழிப்பாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. அதே போல் ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறார். ராகுக்கு வீடு கொடுத்தவன் ஏழுல இருந்து சனி உங்கள் ராசியை பார்க்குறார். ஒரு முகம் தெரியாத இடத்துக்கு, ஒரு வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலத்தில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். நீங்கள் ஒரு வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த முயற்சி வெற்றியில் முடியும். அப்போ உழைப்பை நம்பி இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, தோல்வி வராது, கஷ்டம் வராது அப்படின்னு அர்த்தம். சரி, கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் பாருங்க புதன் பகவான். பிப்ரவரி மூணாம் தேதியிலிருந்து ஆறாம் இடத்துக்கு போறார். அதுவும் ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறார். ராகுங்கிறது ஒரு விஷக்கிரகம். பிப்ரவரி ஏழாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரையும் உங்க ராசிக்கு அதிபதி ராகு மேல பயணம் செய்கிறார்.
ராகு நட்சத்திரத்திலையும் போறார். அப்ப பாருங்க, ஒரு சில ஏமாற்றங்கள் வரும் இந்த மாதம். பிப்ரவரி ஏழு டு பதினஞ்சு திடீர் ஏமாற்றங்கள் வரும். ஆரோக்கியத்தில் இந்த மாதம் கவனம் செலுத்தணும் பாருங்க கன்னிராசிக்காரர்கள். அதே போல வேறு இனத்தவர்கள் வேறு மதத்தவர்கள் விஷயத்துல ரொம்ப விழிப்பா இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துக்காகவும் முன்பணம் கொடுக்கக்கூடாது இந்த மாதம் கன்னிராசிக்காரர்கள். விஷப்பூச்சிகள், உடம்புல அரிப்பு, தேமல் இது போன்ற ஏதாவது பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது இந்த மாதம். ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் ராசிக்கு அதிபதி ராகு மேலே போகிறதுனால பாருங்க, எதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் நமக்கு அந்த இழப்புகள் அந்த ஏமாற்றங்கள் வராது அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு. அதே போல இரண்டாம் அதிபதி சுக்கிரன். அதே போல கன்னிராசிக்காரர்களுக்கு பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதியும் பாருங்க புதன் தான். அவர் வந்து இந்த மாதம் ராகு மேல போறாரு பிப்ரவரி ஏழு டு பதினஞ்சு. இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். உத்தியோகத்தில் யாரையும் உங்க கூட வேலை பார்க்குறவங்க, உங்க கூட இருக்கிற அதிகாரிகளை பகைத்து கொள்ளக்கூடாது. இந்த மாதம் பாருங்க, பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். பெருசா எதிராவது முதலீடு போடக்கூடாது இந்த மாதம் பிப்ரவரி ஏழு டு பதினஞ்சு. அப்ப இந்த மாதம் பாருங்க, ஆரோக்கியத்திலையும் உத்தியோகம் சார்ந்த விஷயத்திலையும் ரொம்ப விழிப்பா இருக்கணும் இந்த மாதம் கன்னிராசிக்காரர்கள். அதே போல கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பாருங்க யோகாதிபதி. இந்த மாதம் ஆறாம் இடத்துல ராகு மேல போறாரு. சுக்கிரன் ஆறாம் இடத்துல ராகு மேல போகும்போது கன்னிராசி ஆண்கள் பெண்கள் விஷயத்திலையும் கன்னிராசி பெண்கள் ஆண்கள் விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். ஒரு நீர்நிலைகள் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். வண்டி வாகனத்துல செல்லும்போது விழிப்பா போகணும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருக்கணும். பேச்சை இந்த மாதம் குறைக்கணும் கன்னிராசிக்காரர்கள். கண்கள்ல ஏதாவது பிரச்சனை, பற்கள்ல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே போல தந்தையார் ஆரோக்கியத்துல இந்த மாதம் கவனம் செலுத்தணும் கன்னிராசிக்காரர்கள். அதே போல பாருங்க, செவ்வாய் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு பாவிதான் இருந்தாலும் உச்சம் பெற்று ஐந்தாம் இடத்துல இருக்கிறார் இந்த மாதம். ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருப்பது உங்களுக்கு நல்ல தைரியத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னா அவர் வந்து மூன்றாம் அதிபதி, மேலும் அவர் எட்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். திடீர் அதிர்ஷ்டம், ஒரு சிலருக்கு ரேஸு லாட்டரி போன்ற விஷயத்துல பரிசு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல தசாபதிக்கு நடைமுறை இருந்தால் இந்த மாதம் திடீர் அதிர்ஷ்டம் கூட வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் இந்த மாதம் வலுவா இருப்பது. அதே போல பாருங்க, கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் சூரியன் வந்து இந்த மாதம் ஆறாம் இடத்துக்கு போறாரு. எப்பன்னா அதே போல கன்னிராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் ஆறாம் இடத்துக்கு போறாரு. அந்த சூரியனும் பாருங்க உங்களுக்கு ராகு மேலதான் போவார். அப்ப இந்த மாதம் தூக்கம் சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல பன்னெண்டாம் அதிபதி ராகு மேல போறதுனால இப்ப நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அதே இடத்துல இருப்பது நல்லது. இடமாற்றத்துக்கு எதுவும் முடிவு செய்ய வேண்டாம். சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கும்போது நல்ல தைரியத்தை கொடுக்கும். ஒரு முயற்சி பண்றீங்க ஒரு காரியத்துக்குன்னா அந்த முயற்சி வெற்றியில முடியும் அப்படின்னு சொல்லலாம்.
மொத்தத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஆறாம் இடத்துல கிரகங்கள் அதிகமாக சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு பலம், நல்ல ஒரு முன்னேற்றம் எல்லாம் இருக்கும். இந்த மாதம் உங்கள் ராசிக்கு அதிபதி ராகு மேலே போகிறதுனால ஆரோக்கியத்தில் இந்த மாதம் ரொம்ப கவனம் செலுத்தணுங்க. அதே போல் கன்னிராசி ஒரு பத்து வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் பாருங்கள், திடீர்னு ஏதாவது உடல்நலக் குறைவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பிள்ளைகள் கன்னிராசியில் இருந்தால் அவர்களுடைய ஆரோக்கியத்தெல்லாம் கவனம் செலுத்தணும் இந்த மாதம். பாருங்கள் கன்னிராசிக்காரர்கள். மொத்தத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் செவ்வாய் வலுவாக இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டம், திடீர் முன்னேற்றம், எதிர்பாராத யோகம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வரும். இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகளை தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்று ரெண்டு, பிப்ரவரி அஞ்சு ஆறு, பிப்ரவரி பத்து பதினொன்று பன்னெண்டு, பிப்ரவரி பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று, பிப்ரவரி இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இந்த தே பிப்ரவரி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இந்த நாட்களில் உங்களுக்கு அமோகமான பணப்புழக்கத்தை கொடுக்கும். மேலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா திரையில தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு புதுசாக ஏதாவது ஜாதகம் எழுதுனாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பிள் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.